ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா மதியம் சாப்பிட்றதுக்கு வீட்டுக்கு வந்தாச்சு. வந்துட்டு இப்போ என்னென்ன வேலை இருக்குதுன்னு பார்க்கலாமா? டைகர் குட்டி காணுமே. டைகர் இங்கே வெறிக்கிற. எங்கே போனேன் எங்கே போனேன் எங்கே போனேன் எங்கே போனேன் டைகர்? சரி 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 சரி. இப்போ வந்து துணி ஊற வச்சுருக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். காலையிலே ஊற வச்சுட்டு போயிட்டேன். இப்போ வந்து துவைச்சி போட்டு சாப்பிட்டு கிளம்பணும். இப்போ துணி துவைச்சிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ துணி துவைச்சி நம்ம அலசி வச்சாச்சு. இது தண்ணி வடிகிறதுக்குள்ளே நம்ம போய் சீக்கிரமாக சாப்பிட்டு வந்துட்டு ட்ரெஸ் எல்லாம் காய போட்டு சீக்கிரமாக கிளம்பணும். இன்னும் கால் மணி நேரம் தான் இருக்குது. இப்போ இந்த ட்ரெஸ்ஸை துவைச்சி காய போடுறதுக்கு இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. முக்கால் மணி நேரம் டைமு. சீக்கிரமாக அது தண்ணி வடிஞ்சோடனே சாப்பிட்டு வந்துட்டு காய போட்டு ஒரே ஓட்டமாக கிளம்பிட வேண்டியதுதான் ஒர்க்குக்கு. ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் ஒரு சிஸ்டரோ பிரதரான்னு தெரில, நீங்கள் வந்து உங்கள் ஃபேமிலியை ஃபஸ்ட்டு பாருங்கள், ஃபேமிலியில் என்ன சொல்கிறாங்களோ அதை கேளுங்க, அடுத்தவங்க சொல்கிறத கேட்டு நீங்கள் வந்து வேலைக்கு போகாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக நீங்கள் சொல்கிறது கரெக்டு. நான் வந்து அப்படி அடுத்தவங்க பேச்சை கேட்டெல்லாம் நான் வேலைக்கு போகலை. யார் என்ன சொன்னாலும் அதுக்காகலாம் நான் வேலைக்கு போகிற ஐடியாவெலாம் எனக்கு இல்லை. நான் ஏற்கனவே அந்த கம்பெனிக்கு போயிட்டு இருந்தேன். சரி, குழந்தைங்களாம் சின்னதாக இருக்குது, வேலை செய்கிறதுக்கும் ஆள் இல்லை, ஆடு மாடு பார்த்துக்கிற ஆள் இல்லைன்ட்டு வீட்டில் வேண்டவே வேண்டாம்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் நானும் பேசாமல் இருந்தேன். இப்போ கூட வேண்டான்னு தான் சொல்கிறாங்க. வேண்டாம் வேலைக்கு வேண்டாம், ஏன்னா ஆடு மாடு பார்க்கணும், வீட்டு வேலையும் செய்யணும், அங்கேயும் போய் செஞ்சுட்டு வந்துட்டு எல்லாம் முடியாது, வேண்டாம் வேண்டாம்னு தான் சொல்கிறாங்க. குழந்தைய மட்டும் பார்த்துட்டு ஆடு மாடு பார்த்துட்டு வீட்டு வேலை செய்யுன்னு தான் சொல்கிறாங்க. அப்படி வேலைக்கு போக முடியலேன்னு தான் நான் அந்த யூடியூப் ஆரம்பித்தேன். அப்புறம் இப்போ ஏன் வேலைக்கு போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரி நிறைய நேரம் வீட்லேயே சும்மா இருக்கிற மாதிரி இருக்கா, மொபைலே யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம், சரி ஏதாவது பிஸ்னஸ் பண்ணேன்னா வேலைக்கு போயிருக்க மாட்டேன் கண்டிப்பாக. சரி அது வரைக்கும் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் கண்டிப்பாக ஆன்லைனில் பண்ணுவேன், அது வரைக்கும் கொஞ்ச நாளைக்கு வேலைக்கு போகலாமே அப்படின்னு சொல்லி தான் கிளம்புனேன். அது எத்தனை நாளைக்கு போக போகிறேன்னு தெரில. பிஸ்னஸ் ஆரம்பிச்சிட்டேன்னா சீக்கிரமாக அப்புறமா வேலைக்கு போக மாட்டேன். நீங்கள் சொன்னது கரெக்டு. நம்ம யாருக்காகவும் எதுக்காகவும், அதுக்குள்ளே ஒரு ஃபோன் வந்துடுச்சு. நீங்கள் சொன்னது க கரெக்டு. நம்ம யாருக்காகவும் எதுக்காகவும் நம்ம வந்து ஒரு வேலையாக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் செய்யக்கூடாது. நமக்கு பிடிச்சிருந்தா, நம்ம ஃபேமிலிக்கு பிடிச்சிருந்தா செய்யலாம். பட் மற்றவங்களுக்காகலாம் நம்ம செய்யணுங்கிற அவசியமே கிடையாது. அது உங்களுக்கும் சொல்கிறேன், எனக்கும் அப்படி தான். நானும் அந்த மாதிரிலாம் யார் சொன்னாலும் எது சொன்னாலும் அடுத்தவங்களுக்காக நான் செய்கிற ஆளே கிடையாது. எனக்கா தோணுச்சு, ஏற்கனவே போன வேலை அப்படிங்கிறதுனால தான் நான் வந்து போகிறேன். ஓகே, நான் போய் சாப்பிட்டு வந்துடுறேங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப லேட் ஆயிடுச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். புடலங்காய் பொரியல் சாப்பாடு.